ஓம் சாய்ராம். Kabharde Dairy பிற்சேர்க்கை 1. தாதா சாஹிப் கபர்தேயின் ஷீரடி டைரி குறித்து இன்னும் விவரங்கள். வி. பி. கெர். 1985ஆம் ஆண்டிலிருந்து திரு கணேஷ் ஸ்ரீ கிருஷ்ணா கபர்தேயின் ஷீரடி டைரி ஸ்ரீ சாயி லீலா சஞ்சிகையில் மாதந்தோறும் வெளிவந்தது. 1924-25ஆம் ஆண்டுகளில் ஸ்ரீ சாயி லீலாவில் முதலில் வெளியிடப்பட்ட ஷீரடி டைரியின் முக்கிய பகுதிகள் மீண்டும் வெளியிடப்பட்டன. ஏனெனில் இந்த டைரி முழுமையாக வெளியிடப்பட்டனவா என்பது எனக்கு ஐயமாகவே உள்ளது. ஸ்ரீ சாயி லீலாவில் முதன் முதலில் அவைகள் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்ட போது காலஞ்சென்ற லோகமான்ய பாலகங்காதர திலகரின் வலதுகரமாக விளங்கிய ஜி. எஸ். கபர்தே இந்திய தேசிய காங்கிரசிலும் பொது மக்களிடமும் ஒரு வசீகரத்தை ஏற்படுத்தி மகாத்மா காந்தி அரசியல் வானில் ஏற்றம் பெற்றதைத் தொடர்ந்து அரசியல் நடவடிக்கைகளிலிருந்து மிக மிக தொலைவில் அதன் எல்லைகளுக்கே ஒதுங்கி ஓய்வு பெற்றுவிட்டார். கபர்தேயின் சத்குருவும் ஆன்மீக வழிகாட்டியுமான சாயிபாபாவும் இறைவனடி சேர்ந்தார். கபர்தேயும் பகுதியளவாக ஓய்வு பெற்றார். ஒரு தலைவர் செயல்திறன் மிக்க மிகத் தீவிரமான தனது அரசியல் வாழ்க்கையின் நடுவே தமது வாழ்க்கையை பின்னோக்கிப் பார்க்கவும் தமது நலன்களைக் குறித்து சிந்திக்கவும் நேரம் இருந்ததில்லை. தற்போது கணிசமான நேரம் கிடைத்தது. எனவே அவருடைய அனுமதியுடனும் அவருக்குத் தெரிந்துமே நான் முந்தைய வருடங்களில் 1924-25 சாயிலீலா இதழ்களில் ஷீரடி டைரி பிரசுரிக்கப்பட்டது. எந்த அடிப்படையில் நான் இதனை வற்புறுத்திக் கூறுகிறேன் என்று வாசகர்கள் முறையாகவே கேட்கலாம். அவர்கள் கேள்வியில் நியாயம் உள்ளது. நான் இந்த கேள்விக்கு பதில் அளிக்க வேண்டும். எனக்கு கிடைத்த ஆதாரங்களை வாசகர்கள் முன் நான் சமர்ப்பிக்க வேண்டும். அதிர்ஷ்டவசமாக ஜி. எஸ். கபர்தே அவர்களின் மூத்த மகன் பாலகிருஷ்ணா என்கிற பாபா சாஹிப் கபர்தே தனது தந்தையாரின் சரித்திரத்தை புத்தகமாக எழுதினார். அவ்வரலாறு மராட்டியில் எழுதப்பட்டது. 1962ஆம் ஆண்டு முதலில் பதிப்பிக்கப்பட்டது. புத்தகத்தின் ஆரம்பத்திலேயே அதன் ஆசிரியர் தனது முகவுரையில் தெள்ளத் தெளிவாக இந்நூல் ஒரு வாழ்க்கை சரிதம் அன்று. ஆனால் ஒரு வரலாறு எழுதுவதற்குத் தேவையான தாதாசாஹேப் கபர்தேயின் டைரிகளிலிருந்து திரட்டப்பட்ட ஒழுங்கு செய்யப்பட்ட விஷயங்களின் தொகுப்பாகும் என குறிப்பிட்டுள்ளார். இவ்வரலாற்றின் கதாநாயகர் 1854ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி கணேச சதுர்த்தி அன்று பிறந்தார். எனவே கணங்களுக்கு நாயகரின் பெயர் சூட்டப்பட்டார். கணேஷின் இளமை வாழ்க்கையை ஒரு கோடிட்டுக் காட்டி மேலே தொடர்வோம். அவருடைய தந்தையார் ஸ்ரீ கிருஷ்ண நர்கர் என்ற பாபு சாஹிப் தமது இளமையில் வறுமையை அனுபவித்தார். தனது கடுமையான உழைப்புத் திறனாலும் தடைகள் பலவற்றைக் கடந்த அருமுயற்சியாலும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் மத்திய மாகாணத்திலும் பெரார் மாகாணத்திலும் தாசில்தார் வரை பதவி உயர்த்தப்பட்டார். தனது ஆரம்பக் கல்வியையும் உயர்நிலைக் கல்வியையும் கணேஷ் நாக்பூரிலும் பின்னர் அமராவதியிலும் பெற்றார். மெட்ரிகுலேஷன் தேர்வில் அவர் இருமுறை தோல்வியடைந்தார். பாடத்தில் குறிப்பிடாத நூல்களும் தலைப்புகளிலும் அவர் ஆர்வம் மிகவும் கொண்டிருந்தார். மேலும் கணிதத்தில் அவர் மிகவும் பின்தங்கி இருந்தார். 1872இல் மெட்ரிகுலேஷனில் தேர்ச்சி பெற்ற பின் பம்பாய் எலிபின்ஸ்டோன் கல்லூரியில் சேர்ந்தார். அவர் சமஸ்கிருத பேராசிரியரான டாக்டர் ராமகிருஷ்ண பண்டார்கரின் அபிமானம் கொண்ட மாணவராக விளங்கினார். பரம்பரை வழக்கத்தின்படி கணேஷ் சமஸ்கிருதத்தை விஸ்தாரமாக அகோலாவில் தமது குழந்தைப் பருவத்தில் படித்துள்ளார். எனவே இந்த பாடத்தில் மிகச் சிறப்பான அடித்தளம் உள்ளது. சமஸ்கிருத இலக்கியத்தில் பல நூல்களின் தீவிர படிப்பாளர் ஆவார். எலிபின்ஸ்டோன் கல்லூரியில் சேர்வதற்கு முன்பே பாணாவின் காதம்பரி, பவபூதியின் உத்திர ராமசரித்ரா ஆகியவற்றில் பொங்கி வழியும் அளவு தேர்ச்சி பெற்றிருந்தார். எனவே கல்லூரியில் அவருக்கு போதிக்கப்பட்ட சமஸ்கிருதம் ஒரு சிறு பிள்ளை விளையாட்டாகத்தான் இருந்தது. ஆங்கில இலக்கியத்தைப் படிப்பதையும் மகிழ்ந்து அனுபவித்தார். ஆங்கில மொழியின் இயற்கை வர்ணனைக் கவிஞரான வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தின் வொர்த்தின் பேரன் வேர்ட்ஸ்வொர்த் அவருக்கு ஆங்கிலம் கற்பித்தார். இந்த இரண்டு பேராசிரியர்களின் கீழ் அவர் இவ்விரண்டு மொழிகளிலும் மிகச் சிறந்த புலமை பெற்றார். ஆரிய சமாஜத்தின் ஸ்தாபகரான சுவாமி தயானந்த சரஸ்வதி எலிபின்ஸ்டோன் கல்லூரிக்கு விஜயம் செய்த போது சமஸ்கிருதத்தில் அவருடன் தர்க்கம் புரிய திரு கணேஷ் ஏகோபித்தமாக தேர்ந்தெடுக்கப்படும். அந்த அளவுக்கு அவருடைய சமஸ்கிருத மொழிப் புலமை சிறப்புடன் விளங்கியது. உயர்ந்த தரமுள்ள அவரின் செயல்பாட்டிற்காக சுவாமி அவர்களே கணேஷைப் பாராட்டினார் என்பது ஆச்சரியம் அன்று. கணேஷ் பிற்காலத்தில் தாதாசாகிப் என்று அழைக்கப்பட்டார். எலிபின்ஸ்டோன் கல்லூரியின் முதல் ஜூனியர் பெலோ மாணவராகவும் பின்னர் சீனியர் பெலோ மாணவராகவும் ஆனார். இந்த திறமைகளால் சமஸ்கிருதத்தையும் ஆங்கிலத்தையும் போதிப்பதில் ஒத்துழைத்தார். தாதாசாகிப் பிறவி பன்மொழிப் புலவர் என்று கூறலாம். ஏனெனில் குஜராத்திலும் வல்லுநராகத் திகழ்ந்த அவர் இவ்வனைத்து மொழிகளிலும் சிறந்த மேடைச் சொற்பொழிவாளராகத் திகழ்ந்தார். பட்டப்படிப்பினைத் தொடர்ந்து சட்டத்தினைப் படித்து 1884இல் தேர்ச்சியடைந்தார். உடன் வக்கீல் தொழிலினை மேற்கொண்டார். 1884 முதல் 1889 வரை முன்சீப்பாக குறுகிய காலம் பணிபுரிந்த பின்னர் வழக்கறிஞர் தொழிலுக்குத் திரும்பினார். மிக விரைவில் தலைசிறந்த வழக்கறிஞர் என்ற புகழையும் ஸ்தாபித்தார். 1890 முதல் பொது வாழ்க்கையில் பங்கேற்கத் தொடங்கினார். மாவட்ட கவுன்சிலின் பிரசிடென்டாக 1890இல் பதவி ஏற்றார். அமராவதியில் 1897ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் ஆண்டு மகாநாடு நடைபெற்ற போது தேசிய வாழ்வில் மிக முக்கியமான நபராக அவர் உருவானார்.
வரவேற்புக் கமிட்டியின் தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். காலமென்கிற பாதையில் நாம் இப்போது சற்று பின்னோக்கிச் சென்று எங்ஙனம் அப்போது தாதாசாகிப் தினசரி நிகழ்ச்சிகளை டைரிகளில் பதிவு செய்ய ஆரம்பித்தார் என்பதையும், அத்தகைய அவருடைய டைரிகள் எத்தனை தற்போது இருக்கின்றன என்பதையும் காணலாம். தாதாசாகிப்பின் 1879ஆம் ஆண்டின் பாக்கெட் டைரி கண்டு பிடிக்கப்பட்டது. முக்கியமான பதிவுகள் சில அதில் இருந்தாலும் பல பக்கங்கள் காலியாக இருந்தன. சில பக்கங்களில் அங்கொன்றுமிங்கொன்றுமாக சில வாக்கியங்கள் இருந்தன. எனினும் 1894 முதல் 1938 வரை 45 டைரிகள் தாதாசாகிப் தமது கரங்களாலேயே எழுதிப் பராமரித்த டைரிகள் கிடைக்கப் பெற்றன. இங்ஙனமாக அனைத்து 46 டைரிகளும் தேசிய ஆவணக் காப்பகத்தில் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன. 1879க்கு முந்தைய டைரியோ, 1880 முதல் 1893 வரையிலுள்ள டைரிகளோ அவரால் பாதுகாக்கப்படவில்லை. 1894 முதல் 1938 வரையிலுள்ள டைரிகளில் 1938ஆம் ஆண்டின் ஒரு டைரியைத் தவிர இந்திய தயாரிப்பில் உள்ள தேசிய டைரி. 4 காலின்ஸ் டைரிகள், மற்றவை வெளிநாட்டுத் தயாரிப்பான லேட்ஸ் டைரிகள். முதலாம் உலகப் போரின்போது லேட்ஸ் டைரிகள் கிடைக்கப் பெறவில்லை. எனவே வேறு தயாரிப்புகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டது. ஒவ்வொரு டைரியும் 12.5 அங்குல நீளமும் 8 இன்ச் அகலமும் ஒரு நாளுக்கு ஒரு பக்கமும் 4 பவுண்ட் 26 தோலா எடையுள்ளவையாகவும் இருந்தன. தாதாசாகிப் தமது பயணத்தின் போது டைரிகளையும் உடன் எடுத்துச் சென்றார். தாம் இரவில் தூங்கப் படுக்கைக்குச் செல்லும் முன் அந்த நாளைக்குரிய குறிப்புகளைப் பதிவு செய்வது வழக்கம். இவ்வழக்கத்தினை அவர் மிகவும் கவனத்துடன் துல்லியமாகக் கடைப்பிடித்தார். நள்ளிரவில் கூட அந்த நாளின் குறிப்புகளை எழுதியதாக பல இடங்களில் காணப்படுகிறது. நள்ளிரவுக்குப் பின்னரும் 1 மணி 2 மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் வெயிட்டிங் ரூமில் படுக்கைக்குப் போகும் முன் எழுதியுள்ளார். இரவில் படுக்கைக்குப் போகும் முன் எழுதும் வழக்கம் பிற்காலங்களில் அவருக்கு அசௌகரியமாக தோன்றியதால் முந்தைய நாளில் நிகழ்வுகளை அடுத்த நாள் காலை எழுதும் வழக்கத்தை மேற்கொண்டார். எனவே கனவுகளுடனான காட்சிகளுக்கான, ஆழ்ந்த தூக்கத்துக்கான குறிப்புகள் காணப்படுகின்றன. முக்கியமற்றதோ முக்கியமுள்ளதோ எதுவாயினும் அதனுடைய குறிப்பு அந்நாளைய பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அவரைக் காண வந்தவர்களின் பெயர்கள், சம்பாஷணைகளின் சுருக்கம், முக்கிய நபர்களின் உரையாடல்கள் கேள்வி பதில் ரூபத்தில் விளக்கமாக ஒழுங்குடன் கொட்டை எழுத்தில் சுத்தமாக வாசிக்கக்கூடிய விதத்தில் அடியல் திருத்தலின்றி பக்கத்துக்குப் பக்கம் பதிவு செய்யப்பட்டிருந்தன. தமது உடல்நலம் குன்றியுள்ள காலங்களிலும் தாம் டைரி எழுதாமல் இருந்ததே இல்லை. அவர் மரணமடைந்த அந்த நாளிலும், அதாவது 1ஆம் தேதி ஜூலை மாதம் 1938ஆம் வருடம், அதற்கு முந்தைய நாளிலும் அவர் எவ்வித குறிப்பும் எழுதி வைக்கவில்லை. கடைசி குறிப்பு எழுதிய தேதி 29 ஜூன் 1938. தாத்தா சாஹிப் கபர்டே ஷீரடிக்கு சாயிபாபா வாழ்ந்திருந்த போது மொத்தத்தில் 5 முறை விஜயம் செய்துள்ளார். அவர் ஷீரடிக்கு விஜயம் செய்த தேதிகளும் அவர் தங்கியிருந்த காலமும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் விஜயம் 5/12/1910 முதல் 12/12/1910. இரண்டாவது விஜயம் 6/12/1911 முதல் 15/3/1912. மூன்றாம் விஜயம் 29/12/1915 முதல் 31/12/1915. நான்காவது விஜயம் 19/5/1917 அன்று லோகமான்ய பாலகங்காதர திலகருடன். ஐந்தாவது விஜயம் மார்ச் 1918, குறிப்பிடப்படாத நாட்களுடன் கூடிய ஒரு சிறிய விஜயம். தற்போது நாம் ஒவ்வொரு விஜயத்தையும் தனித்தனியாக காண்போம். முந்தைய சாயி லீலாவில் 1924 முதல் 25 முன்னரே பதிப்பிக்கப்பட்ட விஷயங்களுக்கு மேல் தாதா சாஹிப்பின் வாழ்க்கை வரலாற்றில் என்ன விஷயங்கள் கிடைக்கின்றன என்பதனை காண்போம். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.